அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். SEN NEXUS agaval பன்னாட்டு நிகழ்ச்சிக்கு என்னை அன்புடன் அழைத்த கவிசென் அம்மா, கவிதா அம்மா அவர்களுக்கும், என் தோழி தேன்மொழி அவர்களுக்கும், ருக்மணி அம்மா அவர்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு மதிப்புரை வழங்க வந்த ஒவ்வொருவருக்கும் அந்த அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த சந்தர்ப்பம் தந்த உங்கள் அனைவருக்கும் அன்புடன் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த புத்தகம் வந்து ஒரு சாமானியனின் கதை, சாமானியன் சாதனை. அவர் வந்து இவர் பேர் இளங்கோவன். இவர் வந்து கம்பன் கழகத்துக்கு வந்திருந்தார், பிரான்சுக்கு வந்திருந்தார். அப்போது அவரை நான் சந்தித்தேன். உண்மையாவே நான் வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லுவேன். அவர் தான் வந்து நிறைய விஷயங்கள் அதுல போட்டிருக்காரு. அவரோட வாழ்க்கை வரலாறு இருக்குது. ரொம்ப முக்கியமா ஒரு ஒரு இந்தியனும் ஒவ்வொரு மக்களும் உலகத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய கதைகள் தான் அவரோட வாழ்க்கை வரலாறு இது. அவர் என்ன சொல்லிருக்கிறார் முதல்ல வந்து, ஒரு சாமானியனின் சாதனை என்ற நூல் வெளியீடு என் மனத்தின் அடியாழத்தில் நிறைந்திருக்கும் என்னுடைய உண்மையான எண்ணங்களின் அசலாக ஒலிக்கிறது. இது என்னுடைய தனிப்பட்ட ஒரு குரலாக இருந்தாலும் இதன் அடிப்படையான நோக்கம் சொந்த விளம்பரம் அல்ல. ஒவ்வொரு மனிதனும் தான் வாழ்வதோடு மட்டுமில்லாமல் தான் சார்ந்துள்ள சமுதாயத்திற்கு தன்னலம் கருதாமல் தன்னுடைய பங்களிப்பை செலுத்துவதின் அடை மகிழ்ச்சியை உணர வேண்டும் என்பதை புலப்படுத்துவதே இதன் நோக்கம். அன்பும் அறனும் அங்கே செழித்து வளர்கிறது. நல்ல விதமாக நாம் செய்தால் வாழ்க்கையில் ஒவ்வொருவரையும் போலவே நானும் பல வகையான சோதனைகளுக்கு உள்ளாகி இருக்கிறேன். சமுதாயத்தின் அடித்தளத்தில் இருந்த நான் எத்தனையோ சோதனைகளை கடந்து வந்திருக்கிறேன். மனதை தளர செய்த எத்தனையோ அனுபவங்களை கடந்து நான் முன்னேறி வந்திருக்கிறேன். வழிநெடுகிலும் மேடு பள்ளங்கள் நிறைந்திருந்தன. முட்கள் நிறைந்த பாதையில் கற்கள் தடைகளாக அங்கங்கே கிடந்தன. வெப்பமும் குளிர்ச்சியும் தாழ முடியாத அளவில் காணப்பட்டன. எனக்கு துன்பம் தந்தவர்களைப் போலவே மகிழ்ச்சி அடை செய்தவர்களும் வாழ்க்கை முழுவதுமாக இருந்தார்கள். அடிப்படை தேவைகளை கூட நிறைவு செய்து கொள்ள முடியாத நிலையில் இருந்த நான் இன்று வளர்ச்சி அடைந்துள்ள நிலையில் நான் என்னை கண்டே வியப்படைகிறேன். அப்படி இருந்த நானா இன்று இப்படி இருக்கிறேன் என்று என்னே தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னால் அது சாத்தியமாகிறது என்றால் அது மற்றவர்களுக்கு சாத்தியமாகிய கூடியதுதான். இதில் சந்தேகத்திற்கு இடமே இல்லை என்று 16 தலைப்பில் அவர் அழகாக அது எழுதியிருக்கிறார். எண்ண பிரதிபலிப்பு, தன்னம்பிக்கையின் ஊற்றுக்கோள், பிறப்பின் நிலைப்பாடு, உயர்வுக்கு வழி, ஆறுதலும் ஊக்கமும் உயர்விக்கும், எனது தொழில் கல்வி, இளமையில் வறுமையின் தாக்கம், தடைகளை தகர்த்து வெளிநாட்டு பயணம், கடின உழைப்பும் சேமிப்பும், கடவுளுக்கு நன்றி, அரவணைப்பின் துவக்கமும் நோக்கமும், கடின உழைப்பே வெற்றிக்கு காரணம், அரவணைப்பின் ஆதரவு உள்ளங்களுக்கும் செயல்பாடும், நன்றி சொல்ல நன்றி கடன், முனைவர் பட்டம் 53 வயது வாங்கியிருக்கிறார். எவ்வளவு அழகாக அவர் கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கிறார். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லை. அவர் வந்து எவ்வளவு பெரிய பணக்காரா இருக்கிறாருன்னா ரொம்ப எளிமையாக அங்க வந்து காட்சி கொடுத்தார் பாருங்க. எல்லாம் அவர் வந்து அழகான ஒரு தடைகளை தளர்த்து வெளிநாட்டு பயணம், ரொம்ப கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு வெளிநாட்டு பயணம் போகிறார். அவருக்கு வந்து இந்தியாவில வந்து ரொம்ப ஏகப்பட்ட கடன் ஆயிடுச்சு. அவர் செஞ்ச வியாபாரம் எதுவுமே நல்ல விதமா நடக்கவே இல்லை. அதனால அவரோட 30 வயசுக்கு மேலதான் வெளிநாட்டுக்கு செல்கிறார். ஏர்போர்ட்ல வந்து என்ன பண்ணிடுறாங்க, வந்து தடை செஞ்சிடறாங்க. அவங்க ஃபேமிலியில ஒருத்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, அன்று என்னை வழி அனுப்பி வைக்க அன்பு தம்பி சேகர், வக்கீல் நடராஜர், எனது சகலை வக்கீல் சுப்பிரமணியம் ஆகியோர் அங்கு வந்திருந்தார்கள். நான் விமான நிலையத்திற்குள் நுழையும் போதே அவர்கள் விடை பெற்றுக் கொண்டு விமான நிலையத்தின் நுழைவாயிலிருந்து திரும்பி சென்று விட்டார்கள். அன்று டிராவல் பேன் செய்த காரணத்தினால் வெளியில் திரும்பி வந்த நான் எனது பேக்கேஜை தரையில் கிடத்தி அதன் மீது அமர்ந்து கொண்டு அறியாமல் விக்கித்து நின்றேன். கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தது. எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிறார் பாருங்க. காரணம், நான் கல்லூரியில் பணிபுரிந்து கொண்டிருந்த போது பணம் வரவு செலவு கணக்கு செய்து கொண்டிருந்த ஒரு நண்பர் தனது கடனை அடைக்காமல் வெளிநாட்டுக்கு நான் தப்பு செல்கிறேன் என்று என் மீது 1995 பயணம் செய்த போது டெக்னிக்கல் புகார் கொடுத்திருந்தது தான். அந்த நகலை சாண்ட்விச் பாலிடெக் முதல்வர், விமான நிலைய இயக்குனர், இமிகிரேஷன் இயக்குனர் ஆகியோர் அலுவலகங்களுக்கு அனுப்பி வைத்து என்னுடைய பயணத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்று விண்ணப்பித்திருந்தார்கள். அதற்கு தான் அதனால் தான் 2/8/1998 அன்று என்னுடைய பயணம் தடைப்பட்டிருந்தது. விமானத்தில் ஏற்றப்பட்டிருந்த என்னுடைய பேக்கேஜ் கீழே இறக்கப்பட்டது. விமானம் காலதாமதமாக புறப்பட்டு சென்றது. என்னால் விமானம் எவ்வளவு அழுது கொண்டே இருந்திருக்கிறார் அவர் பாருங்க. அப்புறமா திருப்பி வந்துவிட்டு திரும்பவும் நான் குவைத்து நாட்டிற்கு பயணித்த போது தடை செய்யாததற்கு காரணம் திருப்பியும் கிளம்பி போயிருக்கிறார். சென்னை விமானத்திலிருந்து புறப்படாமல் திருவனந்தபுரத்திலிருந்து பயணம் செய்து குவைத்து நாட்டிற்கு சென்று கடின உழைப்பு உழைச்சு சேமிப்பு, என்னோட சேமிப்பெல்லாம் வந்து பத்திரமாக என் மனைவிக்கு அனுப்பிவிட்டேன். கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்ல வேண்டும். செலவுகள் யாவற்றிலும் காலத்தை வீணாக்குதலே அதிக செலவும் ஊதாரித்தனமும் ஆகும் என்று அவர் சொல்கிறார் நம்மளுக்கு. எனது மனைவி எனக்கு இறைவன் கொடுத்த வரம். மிக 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 சிறப்பாக நான் அனுப்பிய ஒவ்வொரு பணத்தையும் பத்திரமாக வாயை கட்டி வைத்த கட்டி என்பதை விட இளமையையும் கட்டி கடமையை செய்தவர். அவள் இல்லாமல் போனால் இந்த சாமானியனின் சாதனை சாத்தியமில்லை. என் மனைவி சராசரி வாழ்க்கை வாழ்ந்திருந்தால், இவள் இழந்த சந்தோஷத்திற்காக என் மீது கோபப்பட்டிருந்தால் நான் வாழ்வில் இந்த நிலையை எட்ட முடிந்து இருக்காது. மனைவி அமைதி எல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்பது என் வாழ்க்கையில் உண்மை. அப்புறம் என்ன சொல்றாருனாக்கா, நான் குவைத்துக்கு வருவதற்கு முன்பாவே என் மனைவி ஒரு நாள் என்னிடம் சொன்னால், நீங்கள் நிறைய சமூக பணி செய்கிறீர்கள், ஆனால் அந்த உதவி கல்விக்கான உதவியாக இருந்தால் ஒரு தலைமுறையே காப்பாற்றப்படும் என்று சொன்னார்கள். 29/3/2024 வரை 5917 குழந்தைகளுக்கு உதவி செய்தாலும் என்னுடைய வருமானத்தில் 6ல் 1 பகுதியை வழங்கினாலும் நண்பர்கள் செய்த உதவியாலும் தான் இந்த நிலையை எட்ட முடிந்தது. 1,02,00,000 வரை அரவணைப்பு என்ற குரூப் வழியாக மூலம் அறக்கட்டளை மூலம் உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது. அதில் 17 லட்சம் ரூபாய் நண்பர்கள் மூலமாகவும் 85 லட்சம் எனது பங்களிப்பாகவும் வழங்கியுள்ளேன். இந்த உதவி செய்வதற்கான அனுமதியை என் மனைவி தான் வழங்கினார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்னை அழகாக அன்புடன் வளர்த்த சின்னமலை தாத்தாவும் சிவன்மலை தாத்தாவும் பாட்டி முத்தம்மாளும் தான். அவர்கள் என் பாட்டி அழகழகான முத்தாத்தாள் என்ற என் பாட்டி அம்மா மிகவும் அழகாக எனக்கு நல்ல நல்ல கதைகளை சொல்லி மக்களுக்கு உதவ வேண்டும் என்று சொல்லிதான் என்னை வளர்த்தார்கள். நான் நண்பருடன் சேர்ந்து நான் தொடங்கியுள்ள அரவணைப்பு அமைப்பின் வாயிலாக இதுவரை தந்தை இல்லாத தாய் தந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு தான் 1917 குழந்தைகளின் கல்விக்கு மனநிறைவோடு உதவி கொண்டு இருக்கிறோம். இனி வரவிருக்கும் 5 ஆண்டுகளில் அதை 10,000 குழந்தைகள் என அளவிற்கு விரிவுபடுத்த திட்டமிட்டிருக்கிறோம். இதுதான் என்னுடைய இப்போதைய இலக்கு. இந்த விதத்தில் நான் ஆண்டுதோறும் என்னுடைய வருமானத்தில் மனுநீதி சொல்லப்பட்டிருப்பதை போல 6ல் 1 பங்கையும் மேலும் நல்ல உள்ளம் கொண்ட நண்பர்களின் உதவியோடும் இதை தொடர்ந்து செய்து வருகிறேன். எவ்வளவு அழகா அவர் வந்து சொல்கிறார். தனக்கென்று வாழாமல் பிறருக்காக வாழ வேண்டும் என்று அவர் மிகவும் சிறப்பாக கடின உழைப்பு எப்படி உழைக்க வேண்டும், மக்களுக்கு எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். தர்மம் தலை காக்கும் என்பது உலக பொதுமொழி. அதன் நடைமுறை கொடுப்பவரையும் பெறுபவரையும் பெருமகிழ்ச்சி அடைய செய்யும். மனு தர்மம் சொல்வதைப் போல என்னுடைய வருமானத்தில் 6ல் 1 பகுதியை அரவணைப்பை சார்ந்துள்ள குழந்தைகளுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை வழங்கி வருகிறேன். மேலும் நல்லுள்ளம் கொண்ட நண்பர்கள் ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட அறல் செயல்களை செய்வது இந்திய அறநூல்களும் குரானும் பைபிளும் பிறவும் வலியுறுத்துகின்றன. சமத்துவத்தையும் சகோதரத்தையும் சுதந்திரத்தையும் மனித வாழ்க்கையில் நிலவும்படி செய்ய இந்த மனித நேயம் செயல் சிறந்த வழிமுறையாகும் என்று நம்புகிறேன் என்று மிகவும் சிறப்புடன் அவர் தெரிவித்திருக்கிறார். அப்புறம் வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் எல்லா மனிதர்களும் நல்லவர்களே. கருத்துக்களால் ஒருவரை ஒருவர் மாறுபாடலாம், அது இயற்கை நீதி. வேறுபாடுகளாலும் மாறுபாடுகளாலும் முறையாக புரிந்து கொள்ளாமல் ஒருவரை ஒருவர் வெறுத்தும் பகைத்தும் முரண்பட்டும் வாழ்வது வாழ்க்கை அல்ல. பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாவித உயிர்களிலும் கடவுள் இருந்து வருவதை நாம் உணர வேண்டும். ஆகவே ஒவ்வொரு உயிரையும் நேசித்து அன்பு காட்டி அரவணைத்து உதவி செய்வது நம்மை படைத்து காத்து வரும் இறைவனுக்கு நாம் செலுத்தும் நன்றி கடனாகும்.
எல்லாமே இருக்கு. ஜெராக்ஸு, மணி டிரான்ஸ்ஃபரு, இந்த ஆதார், தேதி எல்லாம் பண்ணணும்.
ஓ.
அனைத்து மதங்களும் அன்பு நிறைந்த உயிர் வாழ்க்கையை அறிவுறுத்துகின்றன.
சரி சரி. ஆஹா.
ஆகவே அன்பின் வழியாக வாழ்க்கையை அனுபவித்து அதன் மூலமாக வாழும் நாம் பிறரையும் வாழ வைத்து அமைதி நிறைந்த உலகமாக வாழ வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இருங்க வரேன். ஒன்னே ஒண்ணு முக்கியமானது, அவர் வந்து இந்த இந்த இதை ஏன் அவர் உருவாக்கினார் என்றால், அரவணைப்பு என்ற இந்த சிறப்பாக அமைய காரணம் நண்பர்கள் தான். அவர்கள் இதை நாங்கள் உதவி செய்கின்ற நபர்களை சந்தித்து அவர்களை சமர்ப்பித்த அனைத்து ஆவணங்களையும் சமர்ப்பித்து இவர்களுக்கு உதவி தேவை என்று முழுமையாக உறுதி செய்த பின்பு தான் என்னிடம் தெரிவிப்பார்கள். அதுவும் தாய் தந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு நாங்கள் இன்று வரை உதவி செய்து கொண்டிருக்கிறோம். அப்போது பாருங்கள் எவ்வளவு அழகாக அவர் மிகவும் சிறப்பாக மக்களுக்காக அவர்கள் உதவி செய்த ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல்கிறார். இந்த இந்த அறக்கட்டளை அவர் உருவாக்குகிற வருகிற 2020 வரை நான் குவைத் நாட்டில் தொடர்ந்து பணியாற்றுவேன் என்று நம்புகிறேன். தாய்நாடு திரும்பிய நண்பர்களின் கூட்டமைப்பில் எக்ஸலன்ஸ் என்ற பெயரில் கார்ப்பரேட் நிறுவனத்தை இங்கு உருவாக்க திட்டம் வகுத்துள்ளேன். இங்கு 7 வகையான தொழில் அமைப்புகளை நிறுவி குறைந்தது 750 பேர்களுக்காவது வேலை வாய்ப்பு அளிக்க திட்டமிட்டுள்ளேன். இறையருள் இருப்பின் அது நடக்கும். வாழ்க்கையில் உயர்வடைய எனக்கு பல வகையிலும் உதவிய உள்ளங்கள் குறித்து பெருமகிழ்ச்சி அடைய என்னால் இயன்றதை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்துள்ளேன். மேலும் என் மகளும் என் மருமகனும் மருத்துவர்கள், அவர்களும் எனக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். அவர்களை சிறப்புடன் வளர்த்த என் மனைவிக்கும் எனது மகன் பொறியாளராக இருக்கிறார், அவருக்கும் எனது அன்பான வணக்கத்தையும் நன்றியையும் எனக்கு உதவி செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நான் என்றும் கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் எனது இந்த அறக்கட்டளை திறக்க உதவி செய்த மிகப்பெரிய பெரிய பெரிய ஆட்கள், அவர்கள் பெயர் தான் போட்டிருந்தார். அவர்கள் அனைவருக்கும் நான் எப்போதுமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்களும் தொடர்ந்து இதே போல மக்களுக்கு உதவி செய்வோம் என்று நான் சொல்லிக் கொள்கிறேன். 2012 நடந்த சென்னையில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு என்னை அழைத்திருந்தார்கள். அந்த நாள் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு உன்னதமான நாள் என்று நான் கருதுகிறேன். காரணம், அன்று அங்கு லேனா தமிழ்வாணன், திரு வேத் இறை அன்பு, திரு திருப்பூர் கிருஷ்ணன், திரு மலர்மன்னன் ஆகியோர் நட்பும் அறிமுகமும் எனக்கு கிடைத்தது. அன்று தமிழ் புத்தக வெளியீட்டாளர் அமரர் திருவை கோவிந்தன், கலைமகள் மஞ்சரி, தமிழ் பத்திரிகையாளர்களின் ஆசிரியர் திரு ஜ ர அவர்களின் நினைவு நாள் நிகழ்ச்சி நடந்தது. இவ்வளவு பேரும் என் பெண்ணின் திருமணத்திற்கு வந்து வாழ்த்தினார்கள். உங்கள் அனைவருக்கும் இது நான் உங்களுக்கு நல்ல வழிகளை காட்டுகிறேன் என்று கூறி முடிக்கிறார். துன்பத்திற்கு இறங்குதல் மனித இயல்பு, அதை நீக்குவது தெய்வ இயல்பு என்று கூறிய SK Elangovan ஐயா அவர்களை நான் மறுபடி சந்தித்து அவரின் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளும் பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஒவ்வொருவரும் படித்து தெரிந்து கொள்ள வேண்டியது அவர் வாழ்க்கை வரலாறு என்று 83 பேஜ் உள்ள இந்த புத்தகத்தில் பின்பக்கம் நிறைய படங்கள் இருக்கிறது. அவர் யார் யாரிடம் விருது வாங்கினார் என்று பெருமையுடன் கூறி விடைபெறும் பாவலர் பத்ரிஷா, பிரான்சிலிருந்து. நன்றி, வணக்கம்.